சென்னை எண்ணூரில் அமோனியா வாயு கசிந்த தனியார் நிறுவனத்தை முற்றுகையிட மீனவ கிராம மக்கள் திரண்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் குணசேகரன் இணைப்பில் இருக்கிறார். குணசேகரன், தற்பொழுது அங்கு எவ்வளவு பேர் கூடியிருக்கிறார்கள், கள நிலவரம் என்ன?
சென்னை எண்ணூர் பகுதியில் கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் என்று சொல்லக்கூடிய ஒரு உர தொழிற்சாலை என்பது இயங்கி வருகிறது. அந்த உர தொழிற்சாலைக்கு தேவையாக இருக்கக்கூடிய அந்த அமோனியம் என்று சொல்லக்கூடிய அந்த கெமிக்கல் என்பது நேற்று நள்ளிரவு 12 மணிக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த கெமிக்கல் வெளியான நிலையில் இந்த எண்ணூர் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 3-4 மீனவ கிராம மக்கள் மிகுந்த ஒரு பாதிப்புக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இந்த வாயு என்பது மிக ஒரு விஷத்தன்மை வாய்ந்த ஒரு கெமிக்கல் வாயுவாக இருப்பதனால் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் மிகுந்த ஒரு பாதிப்புக்கு ஆகி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த இருக்கக்கூடிய இந்த மக்கள் இந்த விஷவாயுனுடைய அந்த தாக்கத்தின் காரணமாக கண் எரிச்சல், வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட பல்வேறு உடல் உபாதைகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். நள்ளிரவு 12 மணிக்கு இந்த நிலை ஏற்பட்டதன் காரணமாக குடியிருப்பு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் தஞ்சமடைந்து பல்வேறு பகுதிகளுக்கு அவர்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். 30க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மூச்சு திணறல் மற்றும் வாந்தி, மயக்கம் காரணமாக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டும் சிகிச்சையில் தொடர்ந்து இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த கோரமண்டல் நிறுவனத்தை தற்பொழுது இந்த பகுதி மக்கள் தற்பொழுது முற்றுகையிட்டு இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என இந்த பகுதி மக்கள் போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் முகக்கவசம் அணிந்து இந்த பகுதியில் தற்பொழுது அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் மூச்சு திணறல் என்பது சில நபர்களுக்கும் அதே போன்று குழந்தைகளுக்கு கண்ணெரிச்சல் போன்ற உடல் உபாதைகளும் தொடர்ந்து ஏற்பட்டு வருவதன் காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த நிறுவனத்தை நிரந்தரமாக மூட வேண்டும் என தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் இந்த பகுதியில் அமோனியம் சல்பேட் என்று சொல்லக்கூடிய அந்த கெமிக்கல் கலந்திருப்பது உறுதி செய்திருந்தது. இந்த நிலையில் இயல்பாக கடலில் இந்த அமோனியம் சல்பேட் என்பது 5 மில்லிகிராம் என்பது இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு அளவாகவும் இருந்து வருகிறது. ஆனால் இந்த நேற்று நடந்த இந்த சம்பவத்தின் காரணமாக கடலில் 49 மில்லிகிராம் என்று கண்டறியப்பட்டிருப்பதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்திருக்கிறது. இந்த எண்ணூர் கோரமண்டல் நிறுவனத்திற்கு அமோனியம் பாஸ்பேட் சல்பேட் என்று சொல்லக்கூடிய அந்த திரவம் என்பது 3 மாதத்திற்கு 3000 முதல் 8000 டன் வரை இறக்குமதி செய்யப்படுவது வழக்கமாக இருந்து வருகிறது. குறிப்பாக கப்பலில் இருந்து கொண்டு வரக்கூடிய இந்த அமோனியம் கெமிக்கல் என்பது கடலில் குழாய்கள் பதிக்கப்பட்டு அதே போல இந்த கெமிக்கல் நிறுவனத்தில் ஒரு பெரிய கலன் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கலனில் அதை கொண்டு செல்லப்பட்டு அதனை அந்த உரம் தயாரிப்பதற்காக பயன்படுத்தப்பட இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு 12 மணிக்கு இந்த கெமிக்கல் என்பது வெளியேறி இந்த பகுதி முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. இதனால் இந்த பகுதி மக்கள் ஒரு மிகுந்த ஒரு பாதிப்புக்கு ஆகி இருக்கிறார்கள். இந்த நிலையில் அங்க இங்க இருக்கக்கூடிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பொதுமக்களிடம் கேட்கலாம்.
நைட் என்ன நடந்தது? இந்த கெமிக்கல் உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பெல்லாம் ஏற்படுத்துனுச்சு?
நைட்டு வந்து ஒரு 12 மணி கிட்ட இருக்கும் சார். அப்போ தான் நான் தூங்க போனேன். அப்போ வந்து ஸ்மெல் லைட்டாக வந்துச்சு, அமோனியா ஸ்மெல். இது வந்து ரெகுலராக எங்களுக்கு வந்து இந்த ஸ்மெல் வந்து வந்துட்டு இருக்கும். நாங்கள் நினச்சோம் இது ரெகுலர் சொல்லிவிட்டு நான் படுக்க போயிட்டேன், யாரையும் எழுப்பலை. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எனக்கு ஒரு கால் வந்துச்சு, இது மாதிரி அங்கே இருக்காதீங்க, இந்த ரோடு சைடாக போன ஒருத்தர் சொன்னார், அங்கே யாரோ மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க, டக்குன்னு குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வெளியே வாங்க. அது வரதுக்குள்ளே ரோட்டில் போகிறவங்க வந்து எல்லார் கதவையும் தட்டி எழுப்பி வெளியே வர சொன்னாங்க. வெளியே வந்தால் 2 நிமிஷம் கூட சும்மா இப்படி நிற்க முடியல. நாங்கள் எல்லாரும் என்ன பண்ணோம், ஈர துணியை நனைச்சி மூக்கில் வச்சுட்டு நாங்கள் நடந்துட்டு இருந்தோம். கண் எரியுது, பிள்ளைங்களுக்கு பட பட படபடன்னு ஹார்ட் ரேட் அதிகமாகிடுச்சு அந்த படத்தை இதில். அப்புறம் இப்போ நான் இது வந்து நம்ம இந்த புகை அப்படின்னு யோசிக்கிறோம். இது வந்து ரொம்ப வருஷமாக இந்த புகை வந்து விட்டுட்டு தான் இருக்காங்க. இங்கே இருக்க எல்லாருக்குமே சுவாச கோளாறு இருக்குது, பிபி இருக்குது. இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பழக்கப்பட்ட விஷயமாயிடுச்சு இங்கே இருக்க மக்களுக்கு. நாங்கள் எதையுமே வந்து இது வந்து மேண்டேட்டரி. இங்கே எங்களுக்கு வந்து மூச்சு வாங்குறது வந்து ஒரு மேண்டேட்டரியான விஷயம். இங்கே இருந்தால் மூச்சு வாங்கும், சளி லைட்டாக பிடிச்சா சளி பிடிச்சா மூச்சு வாங்கும். அது மாதிரி உள்ள நுரையீரல் லங்ஸு ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது. நீங்கள் இவ்வளோ கம்பெனி இருக்குது, யாராச்சும் வந்து எங்களுக்கு டெஸ்ட் எடுத்திருக்கீங்களா? இந்த காற்றோட அளவு எப்படி இருக்குது, எங்கள் லங்ஸோட அந்த சுவாசிக்கிற திறன் எப்படி இருக்குது? எங்கள் லங்ஸ்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு சார். நாங்கள் இப்போ நான் வந்து என் வயசு எவ்வளோ இருக்கும், 28 இருக்கும். எனக்கு பிபி இருக்குது. நான் என்ன பண்ணேன், நான் காமனாக எல்லோரும் 28ல் எப்படி பிபி வரும்? எல்லாருக்குமே இந்த புகையால் பிரச்சனை. இந்த அமோனியா கலந்தது 2 நிமிஷம் எங்களால் நிற்க முடியும். அந்த அமோனியாவோட அளவு வந்து 1% தான் கடலில் கலந்துருக்கு. இத்தனைக்கும் அந்த டேங்கை எம்டி பண்ணும்போது அதை ஃபோர்ஸாக பம்ப் பண்ணி அடிக்கும் போது வெடியுமா, அந்த வெடிகிற இதில் வந்து லீக்கேஜ் ஏற்பட்டிருக்கு. இது வந்து கம்பெனி சார்பில் கம்பெனிக்கு தெரியும் இது மாதிரி லீக்கேஜ் ஆயிடுச்சுன்னு. அங்கே இருந்த எல்லாருமே கம்பெனியில இருந்த எல்லாருமே போயிட்டாங்க கம்பெனியை விட்டு. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் மக்களில் வந்து நம்ம கம்பெனி வச்சுருக்கோம், நம்ம மக்கள் நீங்கள் நினச்சிருந்தா என்ன பண்ணியிருக்கணும், முன்னாடியே எங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும், இது மாதிரி லீக்கேஜ் ஆயிடுச்சு, நீங்கள் யாரும் இங்கே இருக்காதீங்கன்னு சொல்லியிருக்கணும். அப்படி கம்பெனி சார்பில் யாருமே இல்லை. அவங்க உயிர் தப்பிச்சா போதும். எத்தனை பேர் இருந்திருப்பாங்க, கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் இருந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க அந்த கம்பெனியில் நைட்டு இந்த லீக்கேஜ் நடக்கும்போது. இங்கே சுற்றி 500, 1000, 2000 பேருக்கு மேலே இருக்கும். இத்தனை பேர் உயிரை வந்து அவங்க பொருட்படுத்தாமல் போயிருக்காங்க சார். இது வந்து லீக்கேஜ் வந்து மைல்டாக நடந்தது, இவ்வளோ பிரச்சனை. இதுவே அந்த டேங்க் வந்து ஃபுல்லாக இருந்து இந்த மாதிரி லீக்கேஜ் நடந்திருந்தா 15-20 கிலோமீட்டர் இருக்க எல்லாரோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கும். எல்லா மக்களோட நிலமை என்ன யோசிக்க. இப்போ லைட்டாக இந்த 1% அமோனியா மிக்ஸ் ஆனதால் எல்லாருக்குமே மூச்சு வாங்குறது. இப்போ 20-30 பேருக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இதுவே மொத்த டேங்க் வெடித்து எல்லா அமோனியாவும் கலந்து இருந்தால் நாங்கள் என்ன பண்ணியிருப்போம்? ஒன்றும் யாரும் வந்து காப்பாற்ற முடியாது. காப்பாற்றுறதுக்கு யாரும் வந்து முயற்சி எடுத்து வர மாட்டாங்க.
அதாவது ஈரான், சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து இந்த அமோனியா கெமிக்கல் என்பது கப்பல் மூலமாக கொண்டு வரப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதத்திற்கும் 36 மணி நேரத்திற்கு முன்பாக இந்த குழாய் மூலமாக இந்த எடுத்து செல்லும் பொழுது பிரஷர் என்று சொல்லக்கூடிய ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டு அதன் பிறகே அந்த திரவம் என்பது உள்ளே நிறுவனத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். அந்த பணிக்காக தான் நேற்று பிரஷர் செய்யும் பொழுது அந்த அமோனியம் என்பது வெளியே ஏற்பட்டிருந்ததாகவும் இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். இங்கே மற்றொரு நபரிடம் கேட்கலாம். நைட்டு என்ன மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது? நைட்டு உங்களுக்கு அபாயமா ஏதாவது ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்களா? உங்களுக்கு எப்படி இருந்தது?
எதுவுமே கொடுக்கல, ஒன்றுமே எங்களுக்கு கொடுக்கல. பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு இதுவாகிருக்கு, லீக் ஆகிருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 11:30 மணி வரைக்கும் நாங்கள் வெளியில் முழிச்சிட்டு தான் உட்காந்துட்டு இருந்தோம். 11:30 மணிக்கு தான் சரி போடலான்ட்டு உள்ளே கதவு லாக் பண்ணோம். அப்புறம் 12 மணிக்கு என் ஃப்ரெண்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தட்டுறாங்க, என்ன ஏதுன்னு தெரியல. வந்து பார்த்தா இந்த மாதிரி புகை இது வருது, அமோனியா வந்து வெடிச்சிடுச்சு அப்படின்றாங்க. அவங்களுக்கு அது சரியாக சொல்ல தெரியல. வெடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் என்ன பண்ணோம், இன்னும் வெளியில் வரோம், கீழே வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து மாடியில் வரணும். நான் வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே கண் எரிச்சல், அப்படியே மூச்சு அடைச்சிக்கிட்டீங்க. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த த்ரோட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே காஞ்சு போயிட்டு எங்களால் தண்ணி குடிக்க முடியல, அப்படியே இதுவாக இருக்குது த்ரோட்டெல்லாம். வந்த உடனே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பதட்டம், ஒன்றுமே பண்ண முடியல. அப்படியே நைட் ட்ரெஸ்ஸோடு என்ன பண்ணிடுறோம், நாங்கள் ஸ்கூட்டி இருந்தது வண்டி எடுத்துகிட்டு ஓடுறோம். பார்த்தீங்கன்னா போக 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 புகை வந்துகிட்டே இருக்குது. இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியல எங்களுக்கு, எவ்வளோ தூரம் இது வரணும் எங்களுக்கு தெரியல. எதுக்காக வந்து இதை மாதிரி இந்த கம்பெனிஸ் இங்கே வச்சுக்கிட்டு எங்களோட வாழ்வாதாரத்தை அழிச்சிக்கிட்டு எங்களையும் உயிரோடையும் விளையாடிக்கிட்டு ஏன் இப்படி எங்களை பண்ணிட்டு இருக்காங்க? அவங்களுக்கு என்னதான் வேணும்? இத்தனை பேர் நான் சாகடிச்சிட்டு அப்படி வாழ்றது என்ன ஒரு பொழைப்பு?
அதாவது இந்த நிறுவனம் சுமார் 1963ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருந்த நிலையில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வருகிறது. அந்த குழாய் என்பது 30 ஆண்டுகளுக்கு முன்பாக கடலில் பதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவ்வப்பொழுது இதே போன்று வாயு என்பது கசிவு ஏற்பட்டு தொடர்ந்து இதே மூச்சுத்திணறல், கண்ணெரிச்சல் என்பது அவ்வப்பொழுது ஏற்பட்டிருப்பதாகவும் இதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவ மக்கள் அதே போன்று கடல்வாழ் உயிரினங்கள், கடலில் இருக்கக்கூடிய அந்த தாவரங்கள் உட்பட பல்வேறு இயற்கை சூழலுக்கு மாறாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இங்கு இருக்கக்கூடிய ஒரு கள நிலவரமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த நிறுவனத்தினை உடனடியாக மூட வேண்டும், இதற்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என இப்பகுதியின் மக்களுடைய கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் பல்வேறு மக்கள் 3, 4, 5 கிராம மக்கள் தற்பொழுது இந்த நிறுவனத்தினை முற்றுகையிட்டு இந்த நிறுவனத்தின் முன்பாக முகக்கவசம் அணிந்து போராட்டத்தில் தற்பொழுது ஈடுபட்டும் வருகிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி குணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.